நாங்க நோய்வாய்ப்பட்டால், நோய் காய்ச்சல் வந்துட்டு, மிச்சமான ஒரு தடுமல் வந்துட்டு, ஒரு தடுமல் வந்தா கூட எங்கட பெற்றோர்கள் தூங்க மாட்டாங்க இரவேல. எப்படா விடியுதுன்னு பார்த்து கொண்டிருப்பாங்க, எப்படா விடிஞ்சு போகுதோ, எந்த வைத்தியரே எந்த பிள்ளையை போய் சந்திக்கிறது, எந்த வைத்தியரை போய் எந்த வைத்தியரை போய் நான் வைத்தியரை டாக்டரை நான் சந்திக்கணும், சுகமில்லாமல் இருக்கிறேன் என்று தாய்க்கும் தந்தைக்கும் அன்று இரவு தூக்கம் இல்லை. ஒரு தடிமல் வந்த சகோதரர்களே விழித்துக் கொண்டே இருப்பார்கள். பிள்ளையின் அழுகையை வைத்து ஒவ்வொரு பெற்றோர்கள் விளங்கிக் கொள்வார்கள், இந்த பிள்ளை பசிக்காக வேண்டி அழுகிறது, என்னுடைய குழந்தை தூக்கத்துக்காக வேண்டி அழுகிறது, என்னுடைய குழந்தை நோய்க்காக வேண்டி அழுகிறது என்று ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு குழந்தையின் பெற்றோர்களும் தாயும் தந்தையும், குறிப்பாக தாய்மார்கள் குழந்தையின் அழுகையை வைத்து கண்டுவிடுவார்கள். இந்த குழந்தை எதற்காக வேண்டி அழுகிறது என்று கண்டுவிடுவார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அவ்வளோ ஒரு தெளிவை, அவ்வளோ ஒரு இரக்கத்தை அந்த அழுகையின் விஷயத்தில் அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கிறான் விளக்கத்தை. எனவே ஒரு மனிதன் பெற்றோர்களுக்கு செய்வது கடமைகள் ஒரு கடனாக பார்க்க வேண்டும். எங்களுக்கு செய்திருக்கிறார்கள், எங்களுக்கு சலத்தை நாம் சலம் கழிச்சிருக்கிறோம், மலம் கழிச்சிருக்கிறோம், எங்களை துப்புரவு செய்திருக்கிறாங்க. நாங்கள் நோய்வாய்ப்பட்டால் எங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? ஆடைகளை வாங்கி தந்திருக்கிறார்கள், நோயும் மருந்துகளை வாங்கி தந்திருக்கிறார்கள், பெருநாளுடைய காலம் வந்தால் ஆடைகளை வாங்கி தந்திருக்கிறார்கள். இப்ப எங்கட அம்மா எங்கட வாப்பா தாயின் தந்தையின் நோயில இயலாத கட்டத்தை அடைகின்ற பொழுது இப்ப நீங்க செய்ய ஒரு கடனாக நினைச்சு கடனாக பார்க்க வேண்டும். கடனை கேட்டு வந்தா திருப்ப கொடுக்கணும், கொடுக்காட்டி பாவம். பெற்றோர்களுக்கு நாம் செய்வது கடமை இல்லை, ஒரு கடனாக நினைச்சு செய்யணும். சகோதரர்களே, எங்களுக்கு செய்திருக்கிறார்கள், எங்கட மலத்தை கழுவிருக்கிறார்கள், எங்கட சலத்தை கழுவிருக்கிறார்கள், எங்களுக்கு ஆடை வாங்கி தந்திருக்கிறார்கள், நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு மருந்து வாங்கி தந்திருக்கிறார்கள். இப்ப அந்த பெற்றோர்கள் அந்த பெற்றோர்கள் மிகவும் இயலாத ஒரு கட்டத்தை அடைந்திருக்கிறார்கள். அந்த கட்டம் வருகிறது சகோதரர்களே, இயலாத கட்டம் வருகின்ற பொழுது தன்னை அறியாமலே மலம் சலம் போகும், நோய்வாய்ப்படுவார்கள். இதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. உடனே அவர்களுக்குரிய ஹக்குகளை அதை தூய்மைப்படுத்தி அழகுபடுத்தி செய்ய வேண்டும் என்பதையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துட்டு போயிட்டு மாச மாசத்துக்கு கிழமைக்கு ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு வாரம் இல்ல. ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஏழு எட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். ஒவ்வொரு தாயும் பெற்றெடுத்து இன்றைக்கு பிள்ளைகள் தேன் போட்டு பார்க்குது. ஒரு நாளைக்கு தாத்தா உங்களோட வீட்டுல ஒரு கிழமைக்கு, இன்னொரு கிழமைக்கு பெரிய தாத்தா உங்களோட வீட்டுல, பெரிய நானா உங்களோட வீட்டுல, சின்ன நானா உங்களோட வீட்டுல, தம்பி உங்களோட வீட்டுல, ஒவ்வொரு ஒரு கிழமையாக இன்றைக்கு தேன் போட்டு இன்னைக்கு உம்மா வாப்பா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இல்ல சகோதரர்களே, பெற்றோர்களை பாருங்க. உங்களுக்கு சுவர்க்கம் வேணுமா? உங்களோட தாயுடைய துவால இருக்குது. இஸ்லாம் இதைத்தான் சொல்லித் தருகிறது. இன்னைக்கு நாங்க சுவர்க்கத்தை காலடிக்குள்ள வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன சுவர்க்கத்தை தேடுறோம்? சுவர்க்கம் இருக்குது எங்க வீட்டுக்குள்ள, எங்க அம்மான காலடிக்கு கீழே இருக்குது சுவர்க்கம். இன்னைக்கு வேற எங்க சுவர்க்கத்தை போய் தேடுறோம்? ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு நிலைமைகளை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக இப்படி ஒரு நிலைமை எல்லாருக்கும் வரப்போகுது. இன்னைக்கு நீங்க நல்ல முறையில பெற்றோரை பாக்குறீங்க. கமா ததீனு துதான், நீ எப்படி நடக்கிறாயோ நடந்து கொள்றாயோ அப்படித்தான் உன்னோடு உனது பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள். நீ உன்னுடைய தாயோடு, தாய் நோய்வாய்ப்படுகிறாள், நீ பார்க்கிறாய் இல்ல, கவனிக்கிறாய் இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து வாங்கி கொடுக்கிறாய் இல்ல, பசியோடு இருந்தா என்னமா சாப்பிட்டீங்கன்னு கேட்கிறாய் இல்ல, சாப்பாடு வாங்கி கொடுக்கிறாய் இல்ல. வீட்டுல ஒரு மூலையில ஒரு இடத்துல ஒரு ஒரு தாய்க்கு ஒரு ஊடு, இன்னும் சிலர்கள் நாய் கூடுகளை போன்று சில இடங்களை எடுத்து கொடுத்திருக்கிறார்கள், அதுக்குன்னு ஒரு இடம். நிச்சயமாக உனது பிள்ளைகளும் அப்படித்தான் உன்னோடு நடந்து கொள்வார்கள். நீ இன்றைக்கு உன்னுடைய தாயை மதிக்கவில்லையா? உன்னுடைய தாயுடைய பதுவாக்கு ஆளாகிறாயா? நிச்சயமாக உன்னுடைய பிள்ளைகளும் அப்படியே உன்னோடு நடந்து கொள்வார்கள். அவர்களும் உன்னை மதிக்க மாட்டார்கள். நீ நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். இதெல்லாம் அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தாய்க்கு நாங்க பணிவிடை செய்யறோம், ஹிதுமத் செய்யறோம், எங்களை பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய தாய்க்கு நலவு செஞ்சு கொண்டிருக்கிறோம், எங்களுடைய தாய்க்கு ஏசினாலும் எங்களுடைய பிள்ளை பார்த்து கொண்டிருக்குது, அடித்தாலும் பார்த்து கொண்டிருக்குது. நாங்க எதை செய்யறோமோ அதையும் எங்களுடைய குழந்தைகள் நிச்சயமாக எங்களுக்கு செய்வாங்க. நல்லதை செஞ்சா நல்லதை பெற்றுக் கொள்வோம். தாய் தந்தைகளுக்கு அவருடைய அநிய அவர்களுடைய பத்வாவுக்கு ஆளாக அவர்களுக்கு அநியாயம் செஞ்சா இந்த அந்த அநியாயத்தில் அதே போன்று பிள்ளைகளும் நிச்சயமாக எங்களுக்கு செய்வாங்க. கமா ததீனுத்துதான்.